அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப இலகுவான, ஆனால் அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை நான் ஸ்டாப்பாக கொண்டு வரக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் இரவு நேரம் என்பது சாதாரணமான நேரம் கிடையாது. நம்ம ஒரு சின்ன மவுத்துக்கு போகிறோம். அந்த நேரத்தில் நம்ம எப்போவுமே அல்லாஹுவை நினைவு கூர்ந்துட்டு, இன்றைக்கு நாள் முழுக்க என்னெல்லாம் நடந்துச்சு, எனக்கு இதெல்லாம் பிடிச்சது நடந்தது, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதது நடந்தது, எனக்கு இதெல்லாம் நாளைக்கு நடக்கணும் அப்படின்னு சில பொறுப்புகளை அல்லாஹ்விடத்தில் சாட்டிட்டு நடந்தது, நடக்க போகிறது எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மகத்தான ஒரு அமல். இந்த நேரத்தில் நம்ம அமல்களை செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் அல்லாஹ் கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கணும். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் எனக்கு இதெல்லாம் நடக்கணும்டா அல்லாஹ், ஏன்னா உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ஒப்படைச்சாலே போதுமானது. இப்போது ஒருத்தங்க கிட்ட நமக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? அவங்கள ரொம்ப புகழ்ந்து பேசி, உங்களால் மட்டும்தாங்க இந்த வேலையை எனக்கு முடிச்சு தர முடியும், வேற யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால், மனுஷங்களே இறங்கி வந்து நமக்கு உதவி செய்யும்போது நம்முடைய ரப்பு புகழ்றத விரும்புகிறான், பொறுப்பை ஒப்படைக்கிறத காத்துட்ருக்கிறான். செருப்பு வார அருந்தா கூட அவன்கிட்ட சொல்ல சொல்கிறான். அப்படி இருக்கும்போது நாள் முழுக்க நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம மனசுக்கு பிடிச்சதும் நடக்கும், பிடிக்காததும் நடக்கும். அந்த அத்தனை விஷயங்களையும் கொண்டு போய் அல்லாஹ்விடத்துல நம்ம ஒப்படைக்கிறது இருக்குது பாரு, அதுதான் அந்த நிமிஷத்துக்காக தான் அல்லாஹால காத்துட்ருக்கிறான். எனவே இந்த இரவு நேரத்தை அல்லாஹுவோட அதிகமாக பேசுறதுக்கு நீங்கள் மாற்றுங்க. இந்த நேரத்தில் அமல் செய்கிறது எல்லாமே நம்மளுடைய விருப்பம். ஆனால் நடந்தது, இதெல்லாம் நடக்கலை அப்படின்ற ஒரு சில விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறது தான் மகத்தான அமல். இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்குறான். நம்மக்கிட்ட அமல்களை கூட எதிர்பார்க்கல அல்லாஹாலா, நம்மளோட நெருக்கத்தை தான் அல்லாஹாலா எதிர்பார்க்குறான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு இரவிலுமே நம்ம எல்லோருமே அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு சின்ன ஒரு அமலை செஞ்சுட்டு நம்மளோட விஷயங்களை எல்லாம் அல்லாஹ்கிட்ட பகிர்ந்துட்டு நம்ம அதற்கு பிறகு தூங்கணும் அப்படின்னா நம்ம ரிலாக்ஸாக இருக்கலாம். இன்னும் ஒவ்வொரு நாளும் நம்ம நிறைய விஷயங்களை எதிர்பார்ப்போம். எனக்கு நாளைக்கு இதெல்லாம் நடக்கணும், எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும், எனக்கு இது மட்டும் நடந்துடக்கூடாது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்மோட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏராளமாக இருக்குது. ஆனால் அதை நம்ம தேவையில்லாமல் மனுஷங்க கிட்ட சொல்லுவோம், எனக்கு இப்படி நடந்துச்சு, எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு. அவங்கக்கிட்ட சொல்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் யாருக்கிட்ட சொன்னால் நமக்கு அந்த காரியம் நடக்குமோ அவங்கக்கிட்ட சொல்கிறத நம்ம மறந்துடுவோம். எனவே அல்லாஹ்கிட்ட ஒவ்வொரு இரவிலும் பேச தொடங்குங்க. முதல்ல அமல் செய்கிறது அடுத்த விஷயம். ஆனால் அல்லாஹ்கிட்ட பேசுகிறத நீங்கள் வழக்கமாக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழலாம்.
அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா யாருக்கிட்ட சொன்னால் காரியமாகுமோ அவங்கிட்டயே நம்ம சொல்லிட்டு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு படுக்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நமக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இப்போது நம்ம எல்லோருமே என்ன விரும்புவோம்? நம்ம எல்லோருமே சந்தோஷத்தை தான் விரும்புகிறோம். எனக்கு இதெல்லாம் நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நினைப்போம். இப்போது சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சின்ன ஒரு விஷயம். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹுவை அடிக்கடி நினைவு கூறுபவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான். அல்லாஹோட அருள்னா என்ன அப்படின்னா, நம்ம எல்லோருமே அல்லாஹ்விடத்தில் எதெல்லாம் கேட்போமோ, அல்லாஹ் நமக்கு எதெல்லாம் கொடுக்குறானோ அது எல்லாமே அருள் தான். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தாலா ஏராளமான மகிழ்ச்சியை உருவாக்கி இன்னும் அடுக்கடுக்கான சந்தோஷத்தை கொண்டு நிரப்புவான். அதுதான் அருள். அப்படிப்பட்ட அருளை நம்ம அடைந்து கொள்ளணும் அப்படின்னா அல்லாஹுவை நம்ம நினைக்கணும். அல்லாஹுவை நினைச்சா அல்லாஹினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அல்லாஹினுடைய அருள் கிடைச்சா நம்ம எல்லோருமே சந்தோஷமாக திருப்தியாக வாழலாம். இன்னும் அல்லாஹ்வை நினைவு கூறுறதுல நிறைய விதமான திக்ருகள் இருக்குது. அதிலிருந்து நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து நம்ம அதை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளையும் நமக்கு தேவையானதையும் சொல்லும்போது இன்னும் நமக்கு வெகு விரைவாக நம்முடைய பிரச்சனைகள் தீரும், நமக்கு தேவையானது நமக்கு கிடைச்சிரும். அப்படி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு சின்ன அல்லாஹ்வினுடைய பெயர், ரொம்ப ரொம்ப குட்டியானது. ஆனால் இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அது என்ன பெயர் அப்படின்னா யா பர்ரு. யா பர்ரு அப்படின்னா என்ன? பேருபகாரம் செய்யக்கூடியவன், பெரிய உதவிகள் செய்யக்கூடியவன். ஆனால் இந்த திருநாமத்துக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குங்க. ஆனால் நம்மள பலருமே இந்த ஒரு பெயரை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம், இந்த ஒரு திருநாமத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு நம்ம நினச்சி பார்க்காத விஷயத்துல இருந்தெல்லாம் வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு இந்த ஒரு திருநாமத்தை மட்டும் 13 முறை பேருபகாரம் செய்யக்கூடியவன் என்னுடைய ரப்பு மட்டும்தான் அப்படின்னு உணர்ந்து நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. பாருங்க, நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அல்லாஹ்வினுடைய உதவி வந்து கொண்டே இருக்கும், யாராலையும் தடுக்க முடியாது. இன்னும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பார்க்கறதுக்கு இந்த ஒரு பெயர் போதுமானது. இந்த ஒரு பெயருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் உதவி வேணும் அப்படின்னா அடுத்த நிமிஷம் வந்து நிற்கும் இந்த பெயரை சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா.
எனவே இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருநாமத்தை இன்றைய தினம் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு தூங்குங்க. இன்னும் கட்டாயமாக ஒரு சின்ன துஆவையும் வச்சுக்கோங்க. அல்லாஹ்வே எல்லா மக்களுடைய துஆவையும் கபூலாக்கு, என்னுடைய துஆவையும் கபூலாக்கு, எல்லாருக்கும் உதவி செய்ய அல்லாஹ், எனக்கும் உதவி செய்ய அல்லாஹ் அப்படின்னு கேட்டுக்கோங்க. கட்டாயம் உங்களுடைய துஆக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லோருக்காகவும் நான் தனித்தனியாக துஆக்கள் கேட்டுட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துஆக்களையும் கபூலாக்கி நாம் அனைவருமே தேடக்கூடிய விஷயங்களை நமக்கு இலகுவாக கொடுத்து நம்மை திருப்திகரமாக மகிழ்ச்சியாக வாழச் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.